இந்த புண்ணிய பூமியில் எத்தனையோ மகான்கள் தோன்றியிருக்கிறார்கள். அவர்களில் இவர் மதங்களை கடந்த மகான். 100 வருடங்கள் கடந்தும் மனங்களை ஆளும் மகான் Siradi sai baba.
வெளிப்புறத்தை நாம பார்த்து உட்புறத்தை எடை போற்றக்கூடாது. அந்த தப்ப பண்றத இனிமேலாவது நம்ம நிறுத்திக்கிட்டா நல்லது. வெளிப்புறத்துல அது கெட்டு போனதா நம்ம கண்ணுக்கு தோணலாம், ஆனா உட்புறத்துல அது இன்னும் குணமாகறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நாம மனுஷங்க, நாம என்னைக்கும் யாரையும் வெளிப்புற தோற்றத்தை வச்சு நாம ஒரு முடிவுக்கு வருதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். எந்த பொருளா இருந்தாலும் அதை நாம முழுமையா ஆராய்ஞ்ச பிறகுதான் அதோட நல்லது கெட்டதை நாம புரிஞ்சுக்க முடியும். இதை நம்மளால எளிதா புரிஞ்சுக்க முடியும். ஏன் சொல்றேன்னா, அதுக்கான அறிவை நமக்கு அந்த கடவுள் கொடுத்திருக்காரு.
Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.